போகிற காரியங்களை குறித்தே நாம் எண்ணிக்கொண்டே இருக்கிறோம். கர்த்தர் சொல்கிறார், தீங்கை மறந்துவிடு, நீதியை நாள் நடந்து அதில் நிலைத்து நின்று யார் நமக்கு நன்மை செய்தார்களோ அவர்களை எண்ணி அவர்களை மறவாமல் அவர்கள் செய்த நன் நன்மைக்கு ஏதுவான நன்றி உள்ளவர்களாய் வாழ அறிந்திருக்க வேண்டும். ஆனால் நாம் அப்படி இல்லை. கர்த்தர் மாத்திரமே நமக்கு ஆறுதல் செய்கிறவர். எவ்வளோ மனிதர்களை நாம் இழந்திருக்கிறோம். வாழ்க்கையில ஐஸ்வர்யத்தை இழந்திருப்போம், சுகத்தை இழந்திருப்போம், வேலையை இழந்திருப்போம், குடும்பத்தை இழந்திருப்போம். இப்படி இழந்தவைகள் அநேகமாக இருந்தாலும் அந்த நேரத்தில் யாராவது ஒருவர் நமக்கு ஆறுதல் செய்ய மாட்டார்களா எண்ணுகிற வேளையிலே அநேகர் நமக்கு நம்மை குறித்து ஒருவேளை முன்பாக உன் முன்பு.